ஜனவரி மாதம் ஒன்றாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூத்தி பதினொன்று ஒன்று. அன்பு ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி இயேசுவே. இந்த புதிய வருடத்திற்காக நன்றி செலுத்துகின்றோம். இந்த வருடம் முழுவதும் நீர் எங்களோடு இருந்து எங்களை ஆசீர்வதிக்க போற உமது கிருபைக்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. ஆண்டவரே, நீர் எங்களுக்காக வைத்திருக்கின்ற அற்புதங்களுக்காகவும் அதிசயங்களுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். இந்த புதிய ஆண்டிலே நாங்கள் ஒவ்வொருவரும் தகப்பனே உம்மையே நோக்கி கூப்பிடுகின்ற மகனாக மகளாக எங்களை மாற்றப்போவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, நாங்களே முழுமையாக ஆண்டவரே இயேசு பாலகனை எங்கள் உள்ளத்தில் ஏந்தி நாங்கள் ஒரு புதிய மனிதர்களாக ஆண்டவரை பிறக்கும்படியாக செய்தருளும். எங்களுடைய எண்ணங்கள் மாற வேண்டும். எங்களுடைய சொற்கள், செயல்கள், எங்களுடைய ஒவ்வொரு செயல்களிலும் ஆண்டவரே ஆண்டவரே புதியதாக நாங்கள் ஆண்டவரே எங்களையே முழுமையாக ஒப்பு கொடுக்க நீரே எங்களுக்கு வழி நடத்த போறதற்காக கிருபைக்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. உம்முடைய வல்ல செயல்களால் நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் நிரப்ப போறதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அன்பு ஆண்டவரே, நீரே எங்களுக்கு வழியாக ஒளியாக இருந்து எங்களை வழி நடத்துகின்றவர் தகப்பனே. அன்பு ஆண்டவரே, இந்த புதிய வருடத்திலே நாங்கள் ஒவ்வொருவரும் ஒருவருக்கொருவர் அன்பு செய்து உம்மை போல நாங்கள் பிறரையும் நேசித்து உமக்காகவே நாங்கள் வாழுகின்ற மகனாக மகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் மாற்றப் போவதற்காக நன்றி இயேசுவே. அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளில் தகப்பனே யாரெல்லாம் பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ, அவரே புதிய திட்டங்களை வைத்திருக்கின்றார்களோ ஆண்டவரே ஒவ்வொருவருக்கும் நீர் ஆண்டவரே ஆசீர்வாதத்தை அருளுவதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அன்பு தகப்பனே, வீடு கட்டுவதற்காக ஜெபம் செய்கின்றவர்கள், குழந்தை வரத்திற்காக ஜெபம் செய்கின்றவர்கள் மற்றும் உறவுகளிலே சிக்கலாக இருக்கின்றவர்கள் ஆண்டவரே இந்த புதிய ஆண்டிலே இயேசுவே ஒரு குடும்பமாக ஆண்டவரே ஒவ்வொருவரும் இணைந்து ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து ஒருவரை ஒருவரை அன்பு செய்து ஏற்றுக்கொண்டு ஆண்டவரே எல்லோரும் மகிழ்ச்சியோடும் ஆண்டவரே சமாதானத்தோடும் இருப்பத இருக்க இருப்பதற்காக நீர் உதவி செய்ய போற கிருபைக்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. நிறைய அவர்களை வழி நடத்தியருளும். யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட விதத்தில் சந்திங்க இயேசுவே. அவர்களோடு பேசுங்க தகப்பனே, அவர்களை கைப்பிடித்து வழி நடத்துங்கப்பா. அப்படியாக உம்முடைய ஆவிக்கும் கொடைக்குமாக நன்றி செலுத்துகின்றோம். நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் நிரப்புவதற்காக ஆண்டவரே நன்றி அப்பா. உம்முடைய வார்த்தையை ஆண்டவரே எங்களுக்கு தந்ததற்காக நன்றி இயேசுவே. உம்முடைய வார்த்தையை கொண்டு எங்களை பலப்படுத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். நீரே எங்களுக்கு ஆண்டவரே எல்லா காலங்களிலும் எல்லா வேளையிலையும் எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்த நீர் எங்களுக்கு கிருபை செய்ததற்காக ஆண்டவரே எங்களையே முழுமையாக தாழ்த்தியும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை பொறுப்படுத்தி எங்களை வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆயுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, அமேன், அமேன், அமேன்.